எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹேமா. இன்றைக்கி என்ன எதை என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருமை பன்மை அறிதல் ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட ஒரு ஐந்து கேள்விகள் தான். ஸோ முதல் கேள்வி, தொடரில் உள்ள பிழையற்ற வாக்கியம் எது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஆப்ஷன் ஏ, பானையை உடைத்தது கண்ணன் அல்ல. ஆப்ஷன் பி, பானையை உடைத்தது கண்ணன் அன்று. ஆப்ஷன் சி, பானையை உடைத்தது கண்ணன் அல்லன். ஆப்ஷன் டி, பானையை உடைத்தது கண்ணன் அல்லேன் அப்படிங்கிறது. ஸோ சரியான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி, பானையை உடைத்தது கண்ணன் அல்லேன். இரண்டாவது கேள்வி, ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறார்கள். ஆப்ஷன் பி, பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறான். இது தவறு. ஆப்ஷன் சி, பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறார். ஆப்ஷன் டி, பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகின்றது. ஸோ இதில் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருந்திருக்கும். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. பள்ளி மாணவர்கள் அரஸ் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறார்கள். அடுத்த ஒருமை பன்மை பாருங்க. ஆப்ஷன் ஏ, இவை பழங்கள் அன்று. ஆப்ஷன் பி, இவைகள் பழங்கள் அன்று. ஆப்ஷன் சி, இது பழங்கள் அன்று. ஆப்ஷன் டி, இது பழம் அன்று. ஸோ சரியான விடை ஆப்ஷன் ஏ, இவை பழங்கள் அன்று. அடுத்த கேள்வி பாருங்க. ஒருமை பன்மை பிழையற்ற சொல்லம் வந்து தேர்ந்தெடுக்கணும். கண்ணகியின் சிலம்பு, இதுவல்ல, இதுவன்று, இவையன்று, இவையல்ல. ஸோ ரொம்ப ஈஸியான ஆன்சர் தான் ஆப்ஷன் பி, இதுவன்று. நம்ம எல்லாமே இந்த இடத்துல தப்பு பண்ணுவோம், இதுவல்ல அப்படிங்கிறது ஒருமை பன்மை பிழையை தான் கேட்டிருக்காங்க. அதனால் இது ஒன்று அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்த கேள்வி, ஒருமை பன்மை பிழையை தான் எழுத சொல்லியிருக்காங்க. கன்று டேஷ் தலையை ஆட்டியது. கன்று தான் தலையை ஆட்டியது, தாம் தலையை ஆட்டியது, தமது தலையை ஆட்டியது, தனது தலையை ஆட்டியது. ஸோ அப்போ ஆப்ஷன் டி, கன்று தனது தலையை ஆட்டியது தான் சரியான விடை. உங்களுக்கான கேள்வி வந்து பார்த்திங்கன்னா, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். என் தங்கை பரிசு பெற்றான், என் தங்கை பரிசு பெற்றன, என் தங்கை பரிசு பெற்றது, என் தங்கை பரிசு பெற்றாள். ஸோ சரியான ஆன்சர் எது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.